முதல்ல அவங்களுடைய சமிக்கையை எப்படி தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய இணையத்தில் இருக்கிற அத்தனை புகைப்படங்களையும் எடுத்துடுறது முதல் கட்டமாக. அவரை வளர்த்தது அவங்க அப்பா, சினிமாவில் கொண்டு வந்தது அவங்க அண்ணன், இப்படி தான் இருந்தாலும் அவங்களுடைய மாமியார் வந்து தொடர்ச்சியாக இவருடைய கால் ஷீட்லாம் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியான இது வராது. ஒரு மாமியார் வந்து தலையிட்டு மருமகனுடைய கால் ஷீட்டெல்லாம் கவனிச்சிட்டாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாம் பார்க்குறோம். வந்து மாமியார் தலையீட்டில் இந்த பிள்ளைகள் எப்படி வளரும், தாய் இல்லாமல் எப்படி வளரும், அதாவது தந்தை இல்லாமல் எப்படி வளரும், தாய் தந்தை ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும், இதை பற்றி எந்த கழுதையும் யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் இவனுங்க என்னமோ தனியாக ஒரு மிஷின் மாதிரி செயல்படுறானுங்க. அந்த நடிகர்களும் சரி நடிகைகளும் உடனே பிரிஞ்சுறானுங்க, உடனே இன்னொரு ஜோடியை பிடிச்சிக்கிறானுங்க. அப்போ இங்கே புரியுதுங்களா, இவனுங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறுமே இவங்களை வாழ வைக்கிறது, ஆட்டி படைக்கிறது, இல்லை வந்து வாழ வைக்காமல் கெடுக்கிறது எல்லாமே பணம் பணம் பணம். நான் கேட்குறேன்னா நீங்கள் கல்யாணமே பண்ணாதீங்க. இதுக்கு அவன் எவ்வளவோ மேலு. சிம்பு சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலிக்க மட்டும்தான் தெரியும், காதலிச்சு ஏமாற்ற கூட தெரியாது சிம்புக்கு, ஏமாற தான் தெரியும்.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் இந்த நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவியோட விவாகரத்து அப்படின்ற மாதிரி செய்தி வந்து காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்கு. ஆனால் அவங்க தரப்புலேருந்து மௌனம் மட்டுமே காக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க, அதாவது ஜெயம் ரவியோடைய மனைவி அவர்களுடைய இன்ஸ்டா பதிவிலிருந்து அவர் கணவரோட எடுத்து கொண்ட அனைத்து புகைப்படத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. இது ஒருவேளை உண்மைதான் பழகுது, இது வதந்திலாம் இல்லை, உண்மைதான் பழகுது அப்படின்ற மாதிரி தான் சார் இப்போ கேட்க தோணுது.
பொதுவாக இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து இந்த நடிகர்களுடைய அந்த விவாகரத்துலாம் வந்து ரெண்டு தரப்பில் யாராவது முதல்ல சொல்லுவாங்க, நாங்கள் வந்து விவாகரத்து பண்ணிக்கிறதா இருக்கிறோன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. இப்போ ஒரு நவீனம் ஆயிட்டதுனால இப்போது நவீனமயத்தில் இப்போ வந்து முதல்ல அவங்களுடைய சமிக்கையை எப்படி தெரிவிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய இணையத்தில் இருக்கிற அத்தனை புகைப்படங்களையும் எடுத்துடுறது முதல் கட்டமாக. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு சந்தேக சங்கேத பாஷையில் சமிக்கையாக சில வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து நேரடியாக சொல்லாமல் சொல்கிறது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ முதல்ல சொல்கிறியா நான் முதல்ல சொல்கிறேனான்ற மாதிரி தான் இருக்குது. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்துன்றதே இருக்காது, நீ நேராக நீதிமன்றத்துக்கே போயிடுவாங்க. இப்போ என்னென்னு கேட்டால் பரஸ்பரம் ரெண்டு பக்கம் புரிதலோடு விவாகரத்து பண்ணாங்கன்னா முதல் கட்டமாக வந்து இப்போ நான் ஒரு ஃபேஷனாகவே ஆயிடுச்சு. என்னென்னு கேட்டால் முதல் கட்டமாக அவங்க வந்து இணையத்தில் இருக்கிற அந்த ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்துருவாங்க. அப்படி தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஜெயம் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆர்த்தி அவங்க இணையர்கள் இரண்டு பேருமே வந்து விவாகரத்தை நோக்கி நகர்றாங்கன்றது மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இப்படி ஒரு வைரல் ஆகும்போது, ஒரு விஷயம் வைரல் ஆகும்போது யாராவது ஒரு தரப்பில் வந்து இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய், இது யாரும் நம்பாதீங்க, இது வதந்தி அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புலையுமே சொல்லலை. அப்போது அங்கே ஏதோ ஒரு விரிசல் விழுந்திருக்குன்றது தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது முருகன்.
இல்லை, இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அதாவது ஆர்த்தி அவங்களுடைய அம்மாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அதனால தான் கூட இந்த நிகழ்வு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு.
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா தமிழ் சினிமாலே இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். எப்படின்னா பொதுவாக வந்து நடிகைகளுடைய கால் ஷீட்டு, அவங்களுடைய அந்த சினிமா விவகாரங்களில் வந்து அவங்க அம்மா தான் தலையிடுவாங்க, சரிங்களா? பெரும்பாலும் அவங்க அப்பாக்கள் கூட அவளை தலையிட்டதில்லை. பெரும்பாலும் அதுக்கு நிறைய அம்மாக்களை சொல்ல முடியும். அம்பிகா அம்மா, ராதா அம்மாவும் சரி, வந்து மீனா அவங்களுடைய அம்மாவும் சரி, த்ரீஷா அம்மாவும் சரி, அம்மாக்கள் தான் வந்து நடிகைகளுடைய கால் ஷீட் விஷயத்தை தலையிடுவாங்க. அதே மாதிரி கதாநாயகர்கள் விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா அப்பாக்கள் தான் தலையிடுவாங்க, மாமனார்கள் கூட தலையிட மாட்டாங்க. ஜெயம் ரவியோட ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவரை வளர்த்தது அவங்க அப்பா, சினிமாவில் கொண்டு வந்தது அவங்க அண்ணன், இப்படி தான் இருந்தாலும் அவங்களுடைய மாமியார் வந்து தொடர்ச்சியாக இவருடைய கால் ஷீட்லாம் அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து ப்ரொடியூசர்களுக்கும் அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து கருத்து மோதல்கள்லாம் ஏற்பட்டு அடுத்தடுத்து படங்கள் வந்து இவருக்கு வந்து ஒரு பின்னடைவாயிடுச்சு, சரியாக போகலை. அதை கடந்து வந்து தக் லைஃப்பில் வந்து அவர் வந்து முதல்ல அவரை பேசப்பட்டு அவர் வந்து அந்த படத்தில் இருக்கிறாருன்ற மாதிரி தகவல்லாம் வெளியாச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து விலகுனதாக சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் தான் காரணம்ன்றாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது முருகன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான இது வராது. ஒரு மாமியார் வந்து தலையிட்டு மருமகனுடைய கால் ஷீட்டெல்லாம் கவனிச்சிட்டாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாம் பார்க்குறோம் வந்து மாமியார் தலையீட்டில் மருமகன் வந்து சினிமா பட வாய்ப்புகள் வந்து இழக்கிறத நம்ம பார்க்குறோம். தோல்வி படங்கள் கொடுத்ததையும் பார்க்குறோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஜெயம் ரவி இது வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு மாறுபட்ட ஒரு நபராக இருக்கிறார்.
சமீப காலமாக வந்து சில படங்களை வந்து தயாரித்ததே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களுடைய மனைவியோட அம்மா தான் தயாரித்தாங்க. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன சைரன் திரைப்படத்தை கூட தயாரிப்பு வந்து அவங்க மாமியார்னு கூட சொல்லலாம். இவங்களால தான் வந்து நிறைய படங்களே தோல்வி அடைஞ்சது. அவருக்கு வந்து ஒரு வெற்றி எப்படியாச்சும் கொடுக்கணுமே அப்படின்றது மாதிரி வந்து போராடிட்டு இருக்காரு ஜெயம் ரவி அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார்.
இல்லை, அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்ப காலத்தில் இவர் வெற்றி படங்கள் கொடுத்தவர் தானே. அப்போ இவர்கிட்ட நான் இவர் என்ன ரோட்லையா இருந்தார் ஜெயம் ரவி? இல்லை, இவரும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்து அதை வந்து ஓரளவுக்கு அவர் மார்க்கெட் தக்க வைக்கிற வச்சுக்கிற நிலையில் தான் இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஃபீல்டில் இருக்கிறார்ல. இப்போ இந்த சமீபத்திய படங்கள் எல்லாமே ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே, அஞ்சு வருஷம் கூட கிடையாது, ஒரு நாலு வருஷத்துக்குள்ளே வந்தது தான். அதில் வந்து அவங்க ஒரு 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 இன்வெஸ்டராக அவங்க வந்து இருந்தாங்கன்றது வந்து முழு இன்வெஸ்டராக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி.
இவருடைய சொந்த படங்கள் தான் சொல்லப்பட்டது. இந்த சொந்த படங்களில் வந்து யாருடைய பணம் எவ்வளோ இருந்ததுன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க இது வந்து இந்த தோல்வின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜெயம் ரவிக்கு அந்த தோல்வியை ஏற்படுத்தினதுன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியார் தான் சொல்கிறாங்க. காரணம்னு கேட்டால் கதை களம் சரியில்லை, கதையே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவருக்கு ஒரு பொருத்தமாக இல்லை. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் வெளியிடக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளியிட்ட அந்த காலங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் தான். ஒரு காம்படிட் பண்ணுற அளவுக்கு இவர் படம் வந்து இல்லை. கதையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகலை, அதுதான் காரணம். அதை தாண்டி வந்து இன்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இவங்க இன்வெஸ்டராக இருந்தாங்கன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது அவங்களுக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ளே நடந்த விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
சமீப காலமாக இந்த திரைப்பிரபலங்களுடைய விவாகரத்து வந்து பெரிய லெவலில் போய்கிட்டே இருக்குது. இப்போ தான் சில மாதங்கள் கூட ஆகலை, ஜிவி பிரகாஷ்குமார் சைந்தவி அந்த விஷயம் நடந்தது. உடனே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜெயம் ரவி ஆர்த்தி இந்த விஷயம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. என்னதான் சார் நடக்குது சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே?
இதில் ஒரு மூணு விஷயமா இணைச்சி பார்க்குறேன் நான். ஏன் வந்து இப்படியான ஒரு மனமுறிவு எதனால் ஏற்படுது, திருமண முறிவு எதனால் ஏற்படுதுன்னா, இவங்க வந்து பிஸ்னஸையும் ஃபேமிலியும் ஒன்றா சேர்த்துக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபேமிலி தனியாக இருக்கணும், பிஸ்னஸ் தனியாக இருக்கணும். அதை குடும்பமும் தொழிலையும் ஒன்றா சேர்த்தாங்கன்னா இந்த மாதிரியான வந்து ஒரு சிக்கல்கள் உருவாகும். இதை தவிர்த்துக்கணும். நடிகர்கள் பொதுவாக வந்து கேட்டிங்கன்னா அவங்க தனிப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கணும். தொழிலில் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தலையீடுகள் எதுவும் இருக்கக்கூடாது, அவங்களுடைய முதலீடுகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய பார்வை. அப்படி இருந்தால் இதுக்கு சிக்கல் வராத வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் வந்து குடும்பத்தையும் தொழிலையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு படி மேலே போய் இந்த காதல் விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டு இப்போ வந்து ஒரு ஒரு கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உறவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர் எளிதாக உள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா தனியாக இருக்கணுன்ற நான். சினிமா வாழ்க்கை தனி, குடும்ப வாழ்க்கை தனி, ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து வந்து சேர்த்துக்கும் போது எளிதாக வந்து இவங்க வந்து வந்து அதாவது விவாகரத்துன்ற அந்த எல்லைக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிடுறாங்கன்ற நான். விவாகரத்துன்றது ஒரு பெரிய விஷயம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாருங்கள், இப்போ ஜெயம் ரவிக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்போ விவாகரத்துன்னு போகும்போது அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? அது ஆம்பளை பிள்ளையாக இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையாக இருக்கட்டும், இந்த பிள்ளைகள் எப்படி வளரும்? தாய் இல்லாமல் எப்படி வளரும்? அதாவது தந்தை இல்லாமல் எப்படி வளரும்? தாய் தந்தை ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இதை பற்றி எந்த கழுதையும் யோசிக்கிறதே கிடையாது. சினிமாவில் குறிப்பாக சினிமாவில் வந்து இந்த விவாகரத்து பண்ணிக்கூடிய இந்த ஜோடிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க யாருமே வந்து பிள்ளைகளை வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கிறதே கிடையாது. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவாகரத்து பண்ணிட்டு போயிடுறானுங்க. ஆனால் அந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? வெறும் பணம் மட்டுமே அந்த பிள்ளைகளை வளர்த்துருமா? அந்த வளர்ப்பு எப்படி இருக்கும் எதிர்காலத்தில்?
இதெல்லாம் யாரும் யோசிக்கிற, அதுவும் குறிப்பாக சினிமாவில் இருக்கிற இந்த நடிகர் நடிகை, உங்களுக்கு எதுக்குடா கல்யாணம்? நான் கேட்குறேன், இப்படியான ஒரு அவசரமான ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, உங்களுக்கு எதுக்கு கல்யாணம்? நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? கல்யாண வாழ்க்கைக்கே நீங்கள் வராதீங்கன்ற நான். ஒரு கருத்து வேற்றுமை வந்தால் கூட வந்து சில காலம் பிரிஞ்சிருந்தால் கூட மறுபடியும் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது முருகன். கருத்து வேற்றுமை வரும். கருத்து வேற்றுமை வந்த உடனே நீங்கள் பிரிஞ்சுன்னு முடிவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கல். கருத்து வேற்றுமை வந்தால் கூட பிரிஞ்சு பிரிஞ்சு கூட வாழலாம். சில காலம் பிறகு வந்து பார்த்தோன்னா அந்த காயங்கள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் கூட சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவனுக்கு என்னமோ தனியாக ஒரு மிஷின் மாதிரி செயல்படுறானுங்க அந்த நடிகர்களும் சரி நடிகைகளும். உடனே பிரிஞ்சுறானுங்க, உடனே இன்னொரு ஜோடியை பிடிச்சிக்கிறானுங்க. அப்போ இங்கே புரியுதுங்களா, இவனுங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறுமே இவங்களை வாழ வைக்கிறது, ஆட்டி படைக்கிறது, இல்லை வந்து வாழ வைக்காமல் கெடுக்கிறது எல்லாமே பணம் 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 அப்படிதான் ஆயிடுச்சு. இங்கே வந்து இவனுங்கிட்ட வந்து அண்ணன் தம்பின்ற உறவு முறை கிடையாது, அக்கா தங்கைன்ற உறவு முறை கிடையாது, அப்பா அம்மான்ற உறவு முறை கிடையாது, கணவன் மனைவின்ற உறவு முறை, எல்லாமே பணம் தான் இவங்களை தீர்மானிக்குது. இந்த நடிகர்கள் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இது மற்றவங்களுக்கு இல்லையான்னு கேட்காதீங்க, இருக்குது, அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்குது. ஆனால் இங்கே நடிகர்கள் வாழ்க்கையில் மட்டும்தான் எளிதான விவாகரத்து வந்து பண்ணிடுறானுங்க. ஒரு வாழ்க்கை இவனுங்க என்னதான் வாழ்ந்தானுங்க, என்னதான் புரிதலோடு வாழ்ந்தானுங்கன்றதே தெரியல. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்து எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகளுக்காகவாவது நம்ம அந்த வாழ்க்கையில் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம், ஒரு பாண்டிங் கூட ஏற்படுத்திக்கிறது இல்லைன்ற நான். மிஷின் மாதிரி இருக்கிறானுங்க. இவனுக்கு என்னத்தை இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்ந்துருப்பானுங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு எந்திரம் மாதிரி வாழ்ந்துருப்பானுங்க. அப்புறம் எப்படி அந்த உறவு ஒட்டும்? இவனுக்கு வளர்க்குற பிள்ளைகள் எப்படி இருக்கும்? அதனால் இது வந்து இந்த மாதிரியான விவாகரத்துகள் வந்து தவிர்க்கப்படணுன்ற நான். எல்லா வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும் சார், மனமாச்சரியங்கள், கருத்து வேற்றுமைகள் இதெல்லாம் வரதான் செய்யும். குடும்பம்னா வரதான் செய்யும். இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அறிவும் வெவ்வேறு, இரண்டு பேருக்கும் உள்ள உறுப்புகள் வெவ்வேறு. நீங்கள் என்னதான் வந்து சொன்னால், ஆனால் இதெல்லாம் ஒரு புரிதலோடு சேரும்போது ஒன்றா இணையும். புரிதலே இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை, பிரியம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு கேட்டால் மிஷின் மாதிரி வாழ்ந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு எதுக்கு கல்யாணம்னு கேட்குறேன் நான். பாதியில் பிரியறதுக்கு உங்களுக்கு எதுக்கு கல்யாணம்? ஒரு கல்யாணம் பண்ணிங்கன்னா பிரிவு எப்போ வரணும்னு கேட்டால் மரணத்தில் தான் வரணும். ஆனால் உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே பாதியிலே நீங்கள் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் அது வந்து அதுவும் எளிதாக வருது, ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுது? படம் தோல்வி ஆயிடுச்சு. படம் தோல்விக்கும் நீங்கள் பிரிஞ்சு போகிறதுக்கு என்னடா சம்பந்தம்? ஒரு தொழில் வந்து தோல்வி அடையும், வெற்றி அடையும், மாறி மாறி வரும். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இன்வெஸ்டர் இருந்தால் இந்த பிரச்சனை, இந்த அவங்க மொத்தம் என்னென்னு கேட்டால் பணம் தான் அங்கே பிரச்சனை உங்களுக்கு. அங்கே உறவு முறைக்கெல்லாம் இடமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன வாழ்ந்தீங்கன்னு கேட்குறேன் நான். இது ஒரு தப்பான விஷயம். இந்த மாதிரியான விவாகரத்தெல்லாம் வந்து எதிர்காலத்தில் பிள்ளைகளை பா வந்து நினச்சி கூட பார்க்காம இவனுங்க வந்து போகிற போக்கில் தட்டி விட்டுட்டு போயிடுறானுங்க. அந்த பிள்ளைகள் எப்படி லோல் போடும்? அம்மா இல்லாமல் இவன் வந்து வேற ஒருத்தர்கிட்ட வந்து புருஷன் ஆகிடுவான், புருஷனை சேர்த்துப்பா, அங்கே போயிடுவான் அந்த வாழ்க்கைக்கு. இவன் வேற எவ்வளோவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பான், அப்படி போயிடுவான். இந்த ரெண்டு பிள்ளைங்களும் எங்கே இருக்கும்? எங்கே இருக்கும் இந்த ரெண்டு பிள்ளைங்களும்? பணம் மட்டுமே வளர்த்துருமாடா பிள்ளைங்களை? என்னடா உங்கள் நியாயமும் நீதியும்? பணம் மட்டுமே பிள்ளைகளை வளர்க்காது.
அது தாண்டி வந்து அதுவும் குறிப்பாக வந்து ஆம்பளை பிள்ளைகள் வந்து நீங்கள் ஈஸியாக நினச்சிடலாம் ஆம்பளை பிள்ளைகள் தானே சொல்லிட்டு. ஆம்பளை பிள்ளைகள் தான் இந்த காலத்தில், அதுவும் இப்போ இருக்கிற அந்த போதை கலாச்சாரங்கள்லாம் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக தகப்பனுடைய தாயோட அரவணைப்பு வேணும். அந்த வளர்ப்பில் வளரும் போதே வந்து பல சிக்கல்கள் இருக்குது, சரிங்களா? இந்த போதைக்கு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகுது. இப்போ யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் வளர்ந்தால் அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கும்? கொஞ்சமாச்சும் அந்த அடிப்படை அறிவோடு யோசிச்சு பாருங்கடா. விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிங்க, இல்லை விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க. அவசர அவசரமாக பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் கெட்டு பிள்ளைகளையும் கெடுத்து எதுக்கு உங்களுக்கு இந்த வாழ்க்கை? ஒரு தடவை தான்டா வாழ போகிறீங்க, ஒரு தடவை வாழ போகிறீங்க, நூறு வருஷமாக வாழ போகிறீங்க. அதிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தான் வாழ போகிறீங்க. நல்ல புரிதல் கிடைச்ச பிறகு சொல்கிறேன், இருபது வயசுல தான் நல்ல புரிதல் கிடைக்கும். அந்த இருபதுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ போகிறீங்க. அது அதுக்குள்ளே ஏன்டா இந்த மாதிரி எதுக்கு? இல்லை ரெண்டு வாழ்க்கை மூணு வாழ்க்கை இருக்கா சொல்லுங்கள். இல்லை நூற்றி ஐம்பது இரநூறு வருஷம் வாழ போகிறீங்களா? ஒன்றும் கிடையாது. இருக்கிற ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போகணும். நீங்கள் எங்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வாழறவனுங்க, இவனுங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழறவனுங்க கிடையாது முருகன். இவனுங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழறவனுங்க, அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வாழறவனுங்க இவனுங்க. அதனால தான் இந்த மாதிரியான விவாகரத்துலாம் நடக்குது.
சார், இவ்வளோ காலம் வந்து வந்து நல்லபடியாக வாழ்கிறாங்க, நிறைய நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, ஃபேமிலியோடு போகிறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. இந்த பிரியிறாங்கன்னு சொல்லும்போது கேள்விப்படும்போது என்னடா இவ்வளோ சந்தோஷமாக இருந்து எதுக்கு பிரியிறாங்க அப்படின்ற மாதிரி தானே சார் கேள்வி கேட்க தோணுது.
இல்லை சாதாரண குடும்பங்கள்லாம் ரொம்ப இதை உற்று நோக்குறாங்க சார். இவனுங்க இந்த ஜெயம் ரவி இல்லை இந்த மாதிரி ஒரு பிரபலமான நடிகர்கள் வந்து இந்த மாதிரி விவாகரத்து நினச்ச போக்கில் விவாகரத்து பண்ணுறானுங்களே. அப்போ இது வந்து சாதாரண குடும்பங்களில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் பண்ணிட்டாரு, இவர் பண்ணிட்டாரு, இவர் கூட விவாகரத்து பண்ணிட்டாரு, அவர் கூட விவாகரத்து பண்ணி இவனுங்களெல்லாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்குதுங்கன்றான். இங்கே இருக்க இப்போ இருக்கிற பெண்களும் சரி ஆண்களும் சரி, இவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய இவங்க ஃபாலோயர்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து இதை ஃபாலோ பண்ணுற மாதிரி நிலமை இருக்குது. நான் கேட்குறேன்னா நீங்கள் கல்யாணமே பண்ணாதீங்க. இதுக்கு அவன் எவ்வளோ மேலு. சிம்பு சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதலிக்க மட்டும்தான் தெரியும், காதலிச்சு ஏமாற்ற கூட தெரியாது சிம்புக்கு, ஏமாற தான் தெரியும். இப்படி ஏமாந்து அவன் கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கான். அவன் தான் கரெக்டு, அவன் தான் கரெக்டு. எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து வந்து அவனுக்கு கேட்குற கேள்வி கூட கரெக்டாக பதில் தான் சொல்லுவார் சிம்பு பொறுத்த வரைக்கும். ஒன்று வாழ்ந்தால் கரெக்டாக வாழ்ந்துருங்க, இல்லை வாழ முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சுன்னா நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்கன்ற நான். அந்த வகையில் சிம்பு கரெக்டாக இருக்கார், கல்யாணமே பண்ணிக்கல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏமா காதலிச்சு ஏமாத்துறீங்களா, ஏமாற்றிட்டு போங்க, நீங்கள் நல்லா இருங்க, அப்படி தான் இருக்குது. இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. இதனால் தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைகள் வந்து அலக்கழிக்கப்படுது, ஏற்றுக்கவே முடியாது முருகன்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.